கடன்பட்டார் நெஞ்சை போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்கள? எதுக்கு கலங்கினா ராவணன்? எதற்கு கடன்பட்டார் நெஞ்சை போல் கலங்கினான்? அப்படி ஒரு வார்த்தையை கம்பர் எழுதியிருக்கார். அதாவதுங்க, பெரும் தோல்வி அடைந்து தன்னுடைய மகனை இழந்து அந்த நிற்கும் போதான அந்த நிர்கதியில் இந்த சோகத்தை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வார்த்தையை தேடுறார் கம்பர். எதை போட்டால் அந்த வலி அந்த வேதனை அப்படி இருக்கும் அப்படின்னு கம்பர் யோசிக்கிறார். அப்படி யோசிக்கும் பொழுது தெருவில் ஒரே சண்டை சச்சரவு. என்னென்னு வெளியே வந்து பார்க்குறாரு. பார்த்தா ஒருத்தன் கடன் கொடுத்தவன் வந்து பயங்கரமாக வீட்டு முன்னாடி கத்திக்கிட்டு இருக்கான். அப்போ பார்த்தா அந்த குடும்பத்துடைய நிலையை பார்க்கும் பொழுது அவர்களுடைய முகத்தில் தெரிந்த அந்த சோகம்தான் வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய அவமானத்தின் சோகம் என்று கம்பர் உணர்கிறார். அப்படியே வந்து உடனடியாக பாதி சாப்பிட்டு விட்டுட்டு கையை கழுவிட்டு வந்து எழுதுகிறார், கடன்பட்டார் நெஞ்சை போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று. இப்போ இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, கடனுடைய வேதனைங்கிறது மிகப்பெரிய வேதனை. மனிதர்களுக்கு ஒரு அவமானம் வருகிறது என்றால் அதன் கடன்பட்டு வரக்கூடிய அவமானங்கள் தான் மிகப்பெரிய அவமானமாக இருக்குது. ஆனால் இதில் வந்து என்ன அப்படின்னா, அதுக்கான காரணம் நாம தாங்கிற நம்ம உணர்ந்துக்கணும். கடனை யாரும் நம்ம மேலே திணிப்பதில்லை. ஆனால் நம்ம தான் கடனில் போய் விழுந்துக்கிறோம். கடன் தேடி வரும், காலம் சரியில்லை என்றால் கடனில் போய் விழக்கூடிய ஒரு காரியத்தை நீங்கள் முன்னெடுப்பீர்கள் உங்கள் நேரம் சரியில்லை என்றால். நல்லா பாருங்க, வீடு கட்டுறதா இருந்தாலும், திருமணம் பண்ணுறதா இருந்தாலும், வண்டி வாகனம் எது வாங்குறதா இருந்தாலும் உங்களுடைய தகுதி என்ன அப்படிங்கிறதுல இருந்து அந்த கடனை பெற்று அதை கட்டக்கூடிய தகுதியை, அதனுடைய பொறுப்பை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படியா? கடன் வாங்கினவங்களுக்கு தான் கடன் கொடுத்தவங்க பயப்பட வேண்டியதாக இருக்குது. அப்படி ஆகிப்போச்சு. இன்றைக்கி போய் யாருக்கிட்டையாவது கொடுத்த கடனை கேட்க முடியுமா? ஏய், என்ன எப்போ கொடுத்த, நாங்கள் என்ன ஓடி போயிடுவோமா, இல்லை உன்னோட கடன் வந்து வாயில் போட்டுக்குமா, இப்படியெல்லாம் பேசுவாங்க. பேசுகிறத கேட்டிருக்கிறோமில்ல, நீங்களே அனுபவிச்சிருப்பீங்கள, உங்களுக்கு தெரியாதா? அப்போ எவ்வளோ பேர் வந்து கடனை கொடுத்துட்டு இவ்வளோ காசை கொடுத்துட்டேன், நான் இன்றைக்கி நிம்மதி இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு வாழ்கிறாங்க. அந்த வாழக்கூடிய வாழ்க்கையில் வேதனையுடன் தான் இருக்காங்க. அப்போது கடன்பட்டார் நெஞ்சை போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிறது அந்த காலம். இன்றைக்கி வந்து கடன் கொடுத்துட்டு அதை வாங்க முடியாமல் கலங்கி நிற்கிறானே அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வேதனைக்குற ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா மக்களுடைய நேர்மையும் அந்த உண்மைத்தன்மையும் இன்றைக்கி அது இல்லாமையே போயிருச்சு. வாங்குறப்ப நம்ம வாங்கிக்கலாம். கொடுக்கறது என்ன, நம்ம கொடுக்குறது தானே. கொடுத்தா கொடுப்போம், இல்லைன்னா அப்படியே வந்து எதாவது பண்ணிக்கலாம். கோடீஸ்வரனுக்கெல்லாம் கடன் வாங்குறானுங்க, கட்டவா செய்கிறாங்க. நான் ஏதோ 5 10 1 லட்சமோ 10 லட்சமோ வாங்குகிறேன், என் இஷ்டத்துக்கு தான் என்னால் கொடுக்க முடியும். கொடுத்த கடனை கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது. ரெண்டு பக்கமே சிக்கல் இருக்குது. கடன் வாங்குவதிலும் சிக்கல் இருக்கிறது. கடன் கொடுத்துட்டு அந்த காசை வாங்குவதற்குள்ளே படாத பாடுபட வேண்டியது இருக்குது. இப்போ இதெல்லாம் எப்போ உங்களுக்கு ஏற்படும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து உங்களை தாங்க பார்க்கணும். நம்ம ஊருக்குள்ளே எல்லா விஷயத்தையும் பார்க்குறோம், எல்லாத்தையும் அவங்கள மாதிரி இவங்கள மாதிரி, அவங்க இப்படி இவங்க இப்படின்னு பல விதமாக புறம் பேசக்கூடிய விஷயங்கள்லேயே கவனம் செலுத்துகிறோம். அவங்க அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு இருக்கிற காசை போட்டு பத்தலைன்னா கடன் வாங்கி ஏதாவது ஒன்று பண்ணி அதுக்கப்புறம் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் பெரிய சுமைகளை ஏற்றிக்கொள்கிறோம். அப்போது ஒரு மனிதனுக்கு கடன் என்பது மிகப்பெரிய சுமையாக மாறும் பொழுது அந்த சுமையே அவனுக்கு பெரிய ஒரு வாழ்க்கையில் பின்னடைவை கொடுத்துருது. கர்ம வினையில் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடியதாக இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி. உங்களுக்கு நேரம் சரியில்லைங்கிறதுக்கு ஒரே அடையாளம் என்ன தெரியுங்களா? செய்கிற தொழிலை இருக்கிற வேலையை விட்டுட்டு புதிதாக ஏதாவது ஆரம்பிக்கணும்னு சிந்தனை தோன்றுது இல்லைங்க. அந்த சிந்தனை தோன்றும் பொழுது நீங்கள் துரிதமாக செயல்பட்டு இருக்கக்கூடிய கை காசுகளை பூரா கொண்டு போய் இடம் இருந்துச்சுன்னா இடத்த விற்றுருவாங்க, பட்டாவை கொண்டு போய் கடன் வாங்குவாங்க, பத்திரத்தை அடகு வச்சுருவாங்க, பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்கக்கூடிய கைகால் இருக்கக்கூடிய நகைகளை பூரா கொண்டு போய் அடகு வச்ச விற்றோ ஒரு தொழிலை ஏற்படுத்தி அந்த தொழிலில் போட்டு அப்புறம் முதலாக கொண்டு வந்துடலாம் அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஆனால் இப்படி பண்ணினவங்கள் எத்தனை பேர் இன்றைக்கி வந்து அந்த தொழிலில் சிறந்தவங்களாக இருக்காங்க சொல்லுங்கள்? டீ கடை வைக்கிறாங்க, ஹோட்டல் வைக்கிறாங்க, ஃப்ரான்சஸின்னு இப்போ ஒரு புதுசாக வந்திருக்கு. ஒருத்தன் ஒரு கடை வைப்பான், அப்புறம் மற்ற கடைகளை பூரா மற்றவங்க மேலே தலையில் கட்டி ஒரு கடைக்கு 20 லட்ச ரூபா அவன் வாங்கிட்டு போயிடுவான். அவன் கொடுக்குற டீ தூள், அவன் கொடுக்குற பலகாரங்களை விற்றுட்டு நீங்கள் அந்த 20 லட்ச ரூபா எப்போ சேர்க்கறது? இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலைகள் தான். அப்புறம் புதுசாக கிளம்பி வருவாங்க, பல வருஷமாக கிளம்பி விட்டே தான் இருக்காங்க. 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு 10 லட்ச ரூபா கிடைக்கும், 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அடுத்த வாரமே உங்களுக்கு 1 லட்ச ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி நாங்கள் மிகப்பெரிய அளவில் பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் உலக அளவில் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எந்த உலகத்தில் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரே வாரத்தில் 1 லட்ச ரூபா போட்டு 1 லட்ச ரூபா எடுக்க முடியாது, சரிங்களா? அது இருக்கக்கூடியதில் ஒரு சில விஷயங்களில் இழப்புகள் பேரிழப்புகளாக இருக்கும். அதை சந்திக்கக்கூடிய விஷயங்களில் நம்மளுக்கு சக்தி இருக்காது, அதை புரிஞ்சுக்குங்க. யாரோ போகிறாங்கன்னு போட்டு நம்மளும் போக முடியுமா? அப்படி தான் பல பேரோட வாழ்க்கை நடுத்தருவில் நிற்கிது. அதனால் முதல்ல உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன இருக்குது, என்ன அமைப்பில் இருக்கும், இந்த அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய இதில் உங்களுடைய பிறப்பின் ஜாதகத்தில் என்ன இருக்குது, ஓகேங்களா? உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன இருக்குது அதை முதல்ல பாருங்கள். கோச்சாரத்தில் என்ன கிரகங்கள் என்ன நிலைமையில் இருக்குது, இப்போ இந்த விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நல்லா ஆய்வு பண்ணுங்கள். பல லட்சம் பல விஷயங்களில் பண்ணுறீங்க.
ஒரு 500 1000 கொடுத்து ஒரு ஜாதகத்தை தெளிவாக பார்த்து தான் அந்த விஷயத்தை பண்ணுங்களேன். இவங்களுக்கு கடன் கேட்குறாங்க, கொடுக்கலாமா? கடன் வாங்கலாமா? இவங்களுக்கு கொடுத்தா வருமா வராதா? நம்மக்கிட்ட ஏன் வந்து கடன் கேட்குறான் அப்படின்னு ஒரு விஷயம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஏற்கனவே கடனில் விழுந்தவனுக்கு போய் கடன் கொடுப்பாங்க. அவனே வந்து பார்த்திங்கன்னா பெரும் கடனாளியாகி மொத்தமாக ரோட்டுக்கே வந்திருப்பான். அவன் வந்து இவங்கள்ட்ட வந்து கெஞ்சுவான். பணங்காசு உள்ளவங்கள்ட்ட, சொந்தக்காரங்கள்ட்ட, அண்ணங்கிட்ட, தம்பிக்கிட்ட, அக்கா தங்கச்சிக்கிட்ட, சித்தி சித்தப்பா கிட்டேலாம் வந்து இது மாதிரி ஆயிடுச்சுங்க, ஒரு பிஸ்னஸில் இறங்கினேன், அது இந்த மாதிரி நஷ்டமாயிருச்சு, 10 லட்ச ரூபா நஷ்டமாயிருச்சு, இப்போ எல்லாம் கழுத்து பிடிக்கிறாங்க, ஒரு 10 ரூபா பிரட்டி கொடுத்தீங்கன்னா அடுத்த மாதம் உங்களுக்கு உடனடியாக எனக்கு ஒரு வேறு ஒரு அமௌண்ட் வருது, அதை கொடுத்துருவோம்மா. எந்த அமௌண்ட் எப்போ வர்றது? இது மாதிரி ஒரு ஏமாற்று வேலையில் ஏமாறுறது அவங்க ஏமாந்துட்டு போகிறாங்க, உங்களையும் சேர்த்து இழுத்து உங்களை கொண்டு வந்து கல்ல வச்சுருவாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. கடன்பட்டவனுக்கு, துன்பப்படுறவனுக்கு, வாழ்க்கையில் ரொம்ப வேதனைப்பட்டு அவனே அவன் வாழ்க்கையை வாழ முடியாதவனுக்கு போய் நீங்கள் உதவி செய்கிறேன்னு அவன் கையை பிடிச்சிங்கன்னா கர்மா உங்களை இழுத்து அவனோட குழிக்குள்ளே தள்ளிடும். அவன் உங்களை தள்ளிட்டு மேலே வந்துடுவான். மேலே வர்றானோ இல்லை உங்களோட சேர்ந்து போகிறானோ அப்படிங்கிறது விடுங்க. ஆனால் உதவி செய்ய போய் பெரும் நஷ்டத்துலேயும் பெரும் சங்கடத்துலேயும், அதாவது எத்தனை குடும்பம் தெரியுங்களா வேதனையில் சிக்கி தவிக்கிறாங்க. ஒரு அம்மாவெல்லாம் சொல்லுது, சொந்தக்கார பொண்ணே நம்பி ஏமாற்றி 10 லட்ச ரூபாய் பிடுங்கிருச்சு. சொந்தம், ரத்த சொந்த உறவுன்னு வச்சுங்களேன். அந்த பொம்பளைக்கு அந்த அம்மா வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் துரோகம். அந்த பொம்பளை வந்து அப்படி காசை வாங்கி இப்படி ஏமாற்றிருக்கக்கூடாது. இந்த அம்மா அழுகுறாங்க. அப்போ இப்படி இருக்கிறவங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாக்கில் சர்க்கரை தடவிட்டு தான் பேசுவாங்க. கேட்குறதுக்கு இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் இறங்கி பாருங்கள், படுபாதாளத்தில் போய் விழுகக்கூடியதை உங்கள் வாழ்க்கையில் மீள முடியாததாக இருக்கும். இங்கெல்லாம் யாருமே வந்து பெரும் கோடீஸ்வர சாம்ராஜ்யத்திலலாம் இருக்கிறவங்க கிடையாது. அவங்கெல்லாம் ஏமாறுறதே கிடையாது. அவங்கெல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் சிறுக சிறுக கடுகு டப்பாலையும் அங்கேயும் இங்கேயும் சீட்டுக்கு நாட்டு போட்டு சேர்த்தி வச்ச கூட்டங்கள் தான் ஏமாந்துட்டு இருக்காங்க. ஆசை காட்டி மோசம் பண்ணுற கூட்டங்கள் சொந்தத்துக்குள்ளேயும் உறவுகளுக்குள்ளேயும் நட்புகளுக்குள்ளேயும் ஓநாய்களைப் போல இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பசுமாட்டை போல காட்சியளிப்பார்கள். ஆனால் பிறகுதான் தெரியும், அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் கடன் கொடுக்கறதுல ரொம்ப கவனமாக இருங்க. கொடுத்துட்டு ஏமாந்துட்டு கடன் வரலைங்கிறது பெரும் வேதனையாக இருக்குது. இந்த பதிவு என்னென்னா, கடன் பட்டவர்களை விட கடன் கொடுத்து படாத பாடுபடுகிறார்களே அவர்களுக்கு தான். அதனால் கடன் வாங்குறாங்கன்னா அவங்களோட விதி, அவங்க வாங்கிட்டு போயிட்டும் என்னமோ பண்ணிட்டுங்க. ஆனால் இருக்கிற காசையாவதும் கடன் கொடுக்குறேன், வட்டிக்கு ஆசைப்பட்றேன், இதை வீட்டில் வச்சுட்டு இருந்தால் என்ன பண்ணும், வட்டி குட்டி போடுமன்னாலும் ரோட்டுக்கு விட்டிங்கன்னா நடு வீதியில் நீங்கள் தான் நிற்க வேண்டியது இருக்குது. அதில் குறிப்பாக நிறைய பேருடைய கண்ணீரும் கம்பளையும் பதிவுகளில் வரையில் நம்மளுக்கே இப்படியெல்லாம் ஏமாந்துருக்காங்களா எதுக்கு இப்படி ஏமாறுறாங்க அப்படின்னு அவங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்தால் அவங்களோட வாழ்க்கையில் இந்த பணம் நேரடியாக புழங்கக்கூடிய எந்த விஷயத்துலையுமே அமைப்பே கிடையாது. பணத்தை வைத்து ஃபினான்சியல் ஸ்ட்ராட்டஜியில் ஒரு பிஸ்னஸோ அல்லது வந்து லாபத்தின் நோக்கத்தில் அடிப்படையில் அந்த பணத்தை கையாண்டாலோ இருக்கிற சொத்து பூரா ரோட்டுக்கு வந்துடும். அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. அதாவதுங்க, ஒவ்வொருத்தருடைய பிறப்பின் ஜாதகத்தில் உயிர்காரகம் என்றும் பொருள் காரகம் என்றும் இருக்குது. அப்போது உயிர்காரகம் இருப்பவர்களுக்கு இந்த பிஸ்னஸ்ஸு, கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது எல்லாமே ஒத்து வராது. பொருள் காரகம் உள்ளவர்களுக்கு சில விஷயங்கள் அது செட் ஆகும். அப்படி உங்களுடைய அமைப்பில் என்ன அமைப்பு சுய ஜாதகத்தில் இருக்குன்னு பார்த்துக்குங்க, சரிங்களா? நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு தான் பண்ணுறோங்க. ஆனால் அந்த நம்பிக்கையுடைய அளவீடு என்னங்கிறது உங்களவே நீங்கள் பரிசோதனை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்கள். ஏமாந்துட்டு அழுகிறத விட ஏமாறாமல் இருப்பது இப்படி என்பது அவரவர்களுக்கு இருப்பதை வைத்து சந்தோஷமாக இருக்கிறது தான். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடியதான் எனக்கு பாதுகாப்பான வாழ்க்கை. உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய குடும்பத்தை தாய் மாசாணி துணையிறந்து இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து காத்திரளுனுங்க. குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.